குகையானது நாகம் படமெடுத்தபடி காணப்படுகின்றது. இதனால் இது நாகப்பட குகை என அழைக்கப்படுது. பார்த்தீங்கன்னா எங்கே ஓவியங்களும் அக்காலத்தில் வரையப்பட்டிருக்கு. என்னத்துக்கு பயன்படுத்திக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா sigirya குன்றின் மீது ஏறுகின்ற பொழுது போர் வீரர்கள் வருகையை தடுப்பதற்காகவும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. sigirya குகையின் ஏறுகின்ற பொழுது அப்படியே இன்னும் ஒரு குகை காணப்படுகிறது. இது மிக ஆழத்தில் காணப்படுகிறது. அப்படியே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் மீண்டும் sigirya குகை பற்றிய ரகசியங்களை பார்க்கலாம் வாங்க. sigirya குகையின் ஏறுகின்ற பொழுது அப்படியே இன்னும் ஒரு குகை காணப்படுகிறது. இது மிக ஆழத்தில் காணப்படுகிறது. அப்படியே இதுவும் சுற்றி வர அரண் கொண்ட ஒரு இடமாகவும் பார்த்தீங்கன்னா புல்லா கருங்கல்லானது அடுக்கியிருக்காங்க. அந்த வகையில் இந்த இடமானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படியே இந்த இடத்திலேயே கோடு போன்ற அமைப்பாக இந்த பாறைகளானது செதுக்கப்பட்டிருக்கு. ஏன் செதுக்கிருக்கு என்ற காரணம் சரியாக சொல்ல தெரியலை. அப்படியே இஞ்சாலையும் ஒரு குகை ஒன்றைக்கு இந்த குகையானது இதுவும் வெட்டப்பட்ட நிலையில் இருக்கு. இது கல்வெட்டுக்களுடன் கூடிய குகை என இந்த குகையானது அழைக்கப்படுவதாக போட்டிருக்கு. இந்த குகையானது நாகம் படமெடுத்தபடி காணப்படுகின்றது. இதனால் இது நாகப்பட குகை என அழைக்கப்படுது. பார்த்தீங்கன்னா எங்கே ஓவியங்களும் அக்காலத்தில் வரையப்பட்டிருக்கு. அந்த ஓவியங்களானது சிதைவடைந்து ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கு. ஆனால் என்னென்று அறிந்து கொள்ள முடியவில்லை. கேமராவுக்கு விலங்கு தெரியா. ஆனாலுமே இங்கு ஒரு சில கல்வெட்டுகளும் காணப்படுது. அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த இடமானது பார்த்தீங்கன்னா படியமைப்பானது பளிங்கு நிற கற்கள் கொண்டதாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா அரைவட்டம் வடிவம் போன்ற சந்திரவட்ட கல் மாதிரி போன்ற அமைப்பும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடமானது இரண்டு கற்கள் ஒன்றுடன் ஒன்று முட்டப்பட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா அல்லது ஒரு கல்லை வெட்டியும் இருக்கலாம். இந்த அமைப்பு என்னத்துக்கு பயன்படுத்திக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, sigirya குன்றின் மீது ஏறுகின்ற பொழுது போர் வீரர்கள் வருகையை தடுப்பதற்காகவும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்தால் குறிப்பிட்ட ஒரு அஞ்சு அல்லது ஆறு பேர் தான் வரலாம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இடத்தையானது இடத்திலிருந்து தடுத்து நிறுத்துவதற்கு இது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். இது இயற்கையாக அமைஞ்சிருக்கலாம் என பல காரணங்கள் கூறப்பட்டாலும் இது போன்ற பல இன்னும் பல வாயில்கள் காணப்படுது. இந்த இடத்திலேயும் இரண்டு கற்கள் முட்டப்பட்ட நிலையில காணப்படுது. இது போன்ற பல வாயில்கள் காணப்படுவதாக கூறப்படுகிறது. sigirya குன்றின் மீது பல போர் யுக்தி முறைகள் கையாளப்பட்டுள்ளது. அதிலும் இவ்வாயிலானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பல இடங்களிலே இவ்வாறான கற்கள் இரண்டும் ஒன்று சேர்க்கப்பட்ட வகையில் காணப்படுகிறது. இதுவும் போர் யுக்தி முறையாகவே பார்க்கப்படுகிறது. இங்கு காணப்படுகின்ற கற்களிலே, அதாவது வாயிற்கற்களிலே படி போன்ற அமைப்பு காணப்படுகிறது. இதுவும் ஏதோ ஒரு போர் யுக்தி முறையாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படியே இப்போ நம்ம தொடர்ந்து மேலே போகிறோம். தொடர்ந்து தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள்.